ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நடக்கப் போகும் அதிசயம் நீ வேண்டாம் என தவிர்த்தவர்கள் நீ வேண்டும் என தவிப்பார்கள். கேட்டால் புரியும் நிச்சயமாக, கேட்டால் புரியும், கிடைக்கும் நிச்சயமாக. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் மனதில் உள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய். ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா என்ன? இப்போது என் செல்ல பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு அன்பு காட்டுபவர் யாருமே இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கல்ல, உன் கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கே என்று எண்ணுகிறாய். ஆகவே மொத்தத்தில் மன இறுக்கத்தில் இருக்கிறாய். அப்படித்தானே? உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகிறாய். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையுமே சந்தேகப்பட்டு விடாதே. ஆகவே உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை நிச்சயமாக வரும். எதற்காகவும் விரக்தி அடைந்து விடாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு இடத்திலும் யாரையும் இகழ்ந்து பேசாதே. அதேபோல் யாரையும் துச்சமாக கருதாதே. உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்கு உண்டான தீவினை அவர்களையே போய் சேர்ந்துவிடும். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. ஆகவே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். கவலைப்படாத என் செல்லமே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உன் அருகில். நீ உன் வேதனைகளை எல்லாம் நினைத்தால் துக்கம் உனக்கு தொண்டையை அடைக்கிறது, அப்படித்தானே? இதெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு நொடி நினைக்கிறாய். ஆனால் மறு நொடி இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போய் விடுகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அன்பு மறைந்து, அன்பு மறந்து, நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன், பயப்படாதே என் செல்லமே. உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்தப்படுத்தி கொண்டது எல்லாம் போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இரு. ஆறுதலின்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப்பார். நான் உன்னோடு தான் இருக்கிறேன்.
என் மீது நீ கொண்ட நம்பிக்கை என்றைக்குமே குறையவே குறையாது. என் நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன் பிரார்த்தனை அனைத்தும் மெய்ப்பிக்கப்படும், உண்மையாக்கப்படும். நம்பு. ஆம் செல்லமே, விரைவில் உன் வாழ்க்கை மாறும். நிச்சயமாக மாற்றம் அடையச் செய்வேன். மனம் குழம்பி நீ தவிக்கும் போதெல்லாம் நீ என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். மறந்து விடாதே, நீ சாய்பாபாவின் பிள்ளை. உன்னை பாதுகாக்கவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனம் சஞ்சலம் அடைந்து மன அழுத்தம் அதிகமாகும் போது உன் கண்களை மூடி என்னை மனதார நினை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் மனதிற்குள்ளே என்னை கூப்பிடு. என் உருவம் உன் கண்முன் நிச்சயமாக தோன்றும். அனைத்து பதிலும் உனக்கு நிச்சயம் அந்த நேரத்தில் நான் தருவேன். உன் ஆன்மாவோடு நான் பேசுவேன். சிக்கல்களுக்கு எல்லாம் நான் தீர்வு தருவேன். ஒருமித்த மனதோடு நீ என்னை அழைத்தால் உன் கண்களுக்கு நிச்சயம் காட்சி தருவேன். பக்தியோடு உன் கண்களை மூடி என்னை நினை, கண்டிப்பாக நான் தெரிவேன். என் செல்லமே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் என்றும் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரும், சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த ஆபத்து இருந்தாலும் முற்றிலும் என்னால் காப்பாற்றப்படுவாய். காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு வினாடியும் உனக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றியின் படிக்கட்டுகள் தான். உன் முயற்சிக்கு உண்டான பலன் முழுவதும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ எதை நினைத்து வருந்துகின்றாய் என்று உன் சாயப்பாவுக்கு தெரியும் அல்லவா? அந்த நேரத்தில் நீ அடையப் போகும் வெற்றி செய்தி ஏன் தாமதமாகிறது என்று கூட நீ நினைக்கலாம். தாமதம், ஆம், தாமதம் கூட ஒரு சில நன்மைக்காகத்தான் இருக்கும். அதே நேரம் மிகப்பெரிய வெற்றிக்காகத்தான் தாமதம் இருக்கும் என்று நினை. நீ நினைப்பது முதலில் கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதையே விட்டுவிடு என் செல்லமே. நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக சாயப்பா எனக்கு தருவார் என்று நம்பிக்கையுடன் என்னை பிரார்த்தனை செய். உனக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாம் உன் கையில் வந்து சேரும். நிச்சயமாக உன் சாயப்பா தருவேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக காத்திரு. நீ ஒரு தனி மனிதன் அல்ல, நீ ஒரு தனி மனிதன் அல்ல என் செல்லமே. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் கேட்டதெல்லாம் உனக்கு வேண்டியதெல்லாம் இதோ கிடைக்கப் போகிறது.
அதை பெறுவதற்கு ஆயத்தமாக இரு. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நான் கவனித்து கொண்டேதான் வருகிறேன். நீ எவ்வளவு அல்லல் படுகிறாய் என்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன் கரம் பிடித்து உன்னை நல்வழியில் காப்பேன். எனது கண்கள் என்றும் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. என் காதுகள் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நான் உன்னுடனே உன்னுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அது தெரியாமல் ஏன் கவலைப்படுகிறாய்? கலங்காதே. ஆம் செல்லமே, உன்னை உன் குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள் முன்னிலையிலும் நண்பர்கள் முன்னிலையிலும் அனைவரும் வியக்கும்படி பாராட்டும் வண்ணம் பேரும் புகழோடு வாழ வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சோதனை காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. வேலையை தேடிக்கொண்டிருக்கும் உன் சாயப்பாவை ஆசீர்வாதத்தால் வெகு விரைவில் உனக்கான நல்லதொரு வேலை கிடைக்கப் போகிறது. உனக்கு வேலை கிடைப்பதில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு நீ நினைத்த வேலை கிடைக்க வழி கிடைத்துவிடும். வேலை விஷயமாக தேர்வு எழுத போனாலும் அல்லது நேர்முக காணலுக்கு போனாலும் ஓம் சாயி ஸ்ரீ சாயி என்ற என் நாமத்தை மனதில் உச்சரித்து கொண்டு நம்பிக்கையுடன் செல். நினைத்தது நடக்கும். முழு வெற்றி கிடைக்கும். தடை கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு நீ விரும்பிய வேலை கிடைக்கும். ஆம், மன நிம்மதியோடு சமுதாயத்தில் ஒரு மதிப்போடு எதிர்காலத்தில் எல்லா வசதி வாய்ப்புகளுடன் வாழ வைப்பேன். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா முடிந்துவிட்டது. என் வார்த்தையில் முழு நம்பிக்கை வை. நீ எதையெல்லாம் தேடினாயோ அதை விரும்பினாயோ அது உன்னை தேடி வருகிறது, நிச்சயமாக வருகிறது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. அதைவிட உனக்கு இரு மடங்காக கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. உனக்கு சேர வேண்டிய ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. நீ சிறப்போடு வாழ்வாய். ஆம் செல்லமே, உன்னை விட்டு பிரிந்தவர்களும் நீ வேண்டாம் என ஒதுக்கப்பட்டவர்களும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நான் சொன்னதையெல்லாம் கேட்டாய் அல்லவா? உனக்கான சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நீ வேண்டியது உன்னை தேடி வரும் நிச்சயமாக. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.